அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மம் ராசி கூட பொருந்தக்கூடிய மகம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே சிம்மம் ராசி அப்படின்றது சிற ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க. மற்றும் மகம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய சிம்மம் ராசி கூட நிரந்தரமாக பொருந்துவீங்க. சிம்மம் ராசியோட அதிபதி சூரிய பகவான் மற்றும் மகம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எந்தெந்த வார சனிக்கிழமைகளில் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் உங்களுக்கு இந்த வக்ர சனி பயிற்சி காலம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து இப்போ அவர் இருக்கின்ற இடத்துல வந்து வக்ரகதிக்கு போக போறாருங்க. இந்த வக்ரகதி அப்படின்றது வந்து 140 நாட்கள் உங்களுக்கு வந்து இந்த பலன் வந்து இருக்குங்க. இதன் காரணமா இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மாத தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29 2024 அன்னிலிருந்து நவம்பர் மாதம் 15 2024 இந்த தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் தான் இருக்க போறாருங்க. அதாவது எப்பவுமே ஒரு சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பலன்களும் கிடைக்காது, அதே சமயம் கெடு பலன்களும் கிடைக்காது. ஆனால் ஒரு பாவ கிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொஞ்சம் தடப்பட்டு போயிடுங்க. ஆனாலும் அவங்க இருக்கின்ற இடத்துடைய வக்ரகதியை வச்சு தாங்க இருக்கு. இப்போ நம்மளுடைய மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு வக்ரகதிக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஒரு படி மேலே போயிட்டு நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஒரு தடவை வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா இப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா இனி உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட சேர்ந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் வந்து கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய தொழில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக போகாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாமல் மறுபடியும் உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா கொஞ்சம் நல்லபடியாக முயற்சி பண்ணுறீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசுகிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஏழாவது வீடு அப்படின்றது கலசர ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, எங்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க. அதே சமயம் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்ற தெய்வங்களை வேண்டதை விட ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே அந்த பவர் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதன் காரணமாக உங்கள் வீட்டில் வந்து திருமணம் மட்டும் அல்லாது என்னென்ன சுப காரியங்கள்லாம் தடைப்பட்டு போயிருக்கோ அனைத்து சுப காரியங்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு சாத்தியமாக நடைபெறுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த காலமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதாவது ஒரு சில நண்பர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஆல்ரெடி வந்து பரிகாரம் பண்ணி முடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க மறுபடியும் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஆனால் நீங்க ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா இப்போ நீங்க மறுபடியும் பரிகாரம் பண்ணுனீங்க அப்படின்னா தான் அந்த பரிகாரத்துக்கு வந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு வந்து பவர் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பரிகாரங்களை வந்து பர்ஃபெக்டாக அந்த டைம்குள்ளே பண்ணி முடிச்சிடுறீங்களோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் இப்போ சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல சிறப்பான அம்சமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றது அர்த்தங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க. ஏன்னா சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல தான் வந்து பலம் குறையுமே தவிர மற்றபடி தான் பார்க்கின்ற இடங்களுக்கு அந்த பலம் அப்படியே தாங்க இருக்கும். ஸோ இப்போ இவர் வந்து குரு பகவானோ அல்லது சூரியனோ அல்லது சுக்கிரன் மாதிரி ஒரு சுபர் கிரகமாக இருந்தார் அப்படின்னா அவர் வந்து உங்களுடைய தந்தை சாந்தத்தை பார்க்கும்போது அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் சனீஸ்வரர் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதனால வந்து இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தந்தைக்கு மருத்துவ செலவுகள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா வந்து கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக வருவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா இப்போ நீங்க ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் சிறிதளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு வந்து கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகணும் அல்லது ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆவதற்கோ அல்லது ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணுவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இப்போ இதன் காரணமாக உங்களுக்கே நல்லா தெரியும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுடைய தாயாருக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்குவதற்கும் இந்த 140 நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து பழைய வாகனங்களை வாங்கி விற்கின்ற தொழிலில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ பழைய வாகனங்களை வாங்கும் போது அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கிளியராக செக் பண்ணிட்டு வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய சிம்மம் ராசி மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த 140 நாட்கள் ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் புதுசாக இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து புதிதாக ஒரு நல்ல பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிரான்ச் ஆஃபீஸ் வந்து நல்லபடியாக ரன் ஆவதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு எல்லா நாளும் வந்து விடாத வந்து உடற்பயிற்சியோ அல்லது வந்து நடைப்பயிற்சியோ ப்ளஸ் அது கூட வந்து நீங்கள் எந்த அளவுக்கு டயட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த 140 நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் அனைவருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் அர்த்தங்க. இதில் ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து செட் ஆகாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு எதிர்மறையான தசாபுக்திகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். சிம்மம் ராசி மகம் நட்சத்திர நண்பர்களே, thank you.